புதுச்சேரி அச்சு மற்றும் தொலைக்காட்சி பத்திரிகையாளர்கள் சங்க நிர்வாகிகள் சங்க தலைவர் RK ராஜா தலைமையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து பத்திரிகையாளர்கள் நலம் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்தனர். அதில் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் செய்தியாளர் அப்துல் ரஹ்மானின் குடும்பத்திற்கு அரசு சார்பில் 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க வேண்டும். கிடப்பில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டத்தை அரசு மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஜிப்மர் மருத்துவமனையில் பத்திரிகையாளர்களுக்கு சிகிச்சையில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். விடுபட்ட பத்திரிகையாளர்களுக்கு சலுகை விலையில் மனைப்பட்டா வழங்க வேண்டும். கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டுள்ள செய்தியாளர் மன்றத்தை திறந்து பத்திரிகையாளர்கள் பயன்பாட்டிற்கு மீண்டும் கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பத்திரிகையாளர்கள் நலன் சார்ந்த விஷயங்களை குறிப்பிட்டு அவற்றை அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். மனுவை பெற்றுக்கொண்ட துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் கோரிக்கை மனுவில் இடம்பெற்றுள்ள விஷயங்கள் அனைத்தும் நியாயமானதாக உள்ளதாகவும் விரைவில் அவற்றை நடைமுறைப்படுத்த துறை செயலர் மற்றும் இயக்குநரை அழைத்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். சங்க தலைவரும் தினகரன் நாளிதழின் மூத்த செய்தியாளருமான RK ராஜா தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. உடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த பத்திரிகையாளருமான தேசிய மீனவர் பேரவையின் தலைவருமான இளங்கோ, சங்க செயலாளரும் புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் ஒளிப்பதிவாளருமான ஸ்ரீதர், தந்தி தொலைக்காட்சி செய்தியாளர் எழில்குமார், நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் ராஜகுமார், ஜெயா தொலைக்காட்சி செய்தியாளர் பிலிப் சித்தார்த், பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாளர் சண்முக சுந்தரம், கலைஞர் தொலைக்காட்சி செய்தியாளர் ராஜீவ், மாலை முரசு செய்தியாளர் தன்ராஜ், மாலை முரசு ஒளிப்பதிவாளர் சரத்குமார் என்கின்ற சதீஷ், ஜெயா தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளர் மோகன்ராஜ், நியூஸ் 7 தமிழ் ஒளிப்பதிவாளர் அபிமன்யு ஆகியோர் உடனிருந்தனர்.